நம்ம உடலில் பித்தம் அதிகமாகும் போதும் அல்சர் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாந்தி வர மாதிரி இருக்கிறது, வயிறு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிறது. அல்சர் இருந்தால் ஒரு சிலருக்கு என்ன ஆகுனா வெயிட் லாஸ் ஆகிட்டே இருப்பாங்க. நீண்ட காலமாக பிளட் ப்ரெஷர் இருக்குது. ஸோ நமக்கு ஹைப்பர் டென்ஷன், அதிகமான ரத்த அழுத்தம் இருக்குனாலும் நமக்கு அல்சர் ஏற்படலாம். இரவு நேரத்தில் வந்து சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால நிச்சயமாக அல்சர் கம்ப்ளைண்ட் வரும். அல்சர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு அடிக்கடி வியர்வை அதிகமாக வர்றதை நம்ம பார்க்குறோம். கருமை நிறத்தில் மலம் வெளியேறுதுன்னா அல்சர் அதிகமாகி உள் உறுப்புகள், அதாவது உள்ளே வந்து நம்ம மியூக்கஸ் மெம்பரைனில் ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம். இல்லை வாய்ப்பகுதியில் எப்படி புண்கள் இருக்கோ அல்சர்னால சிலருக்கு மோஷன் போகக்கூடிய ஆசனவாய் பகுதியிலும் எரிச்சல் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி உள்ள குடல் பகுதியில் இருக்கக்கூடிய மொத்த புண்களையும் ஆற்றுவதற்கு ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முக்கியமாக இந்த அல்சர் அல்சர் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அல்சர்னா என்ன? பொதுவாக நம்ம உடலில் எங்கேயாவது ஒரு ஊண்டு புண்ணு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அல்சர்னு சொல்கிறோம். இதுவே நம்ம வெளிப்பிரயோகமாக வெளியில் வந்து நம்ம பார்க்குறோம், ஸ்கின்ல இருக்குது, நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய அல்சர் மாதிரி உடலில் உள்ளுறுப்புகளில் முக்கியமாக இந்த குடல் பகுதியில் புண்கள் இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் இப்போது குடல் பகுதியில் அல்சர் ஏற்படும் பொழுது நம்ம ஃபுட்டும் சாப்பிட்டுட்ருக்குறோம், ஆசிட் ஆல்ரெடி செக்ரேட் ஆகிட்டே இருக்கும் உள்ளே. ஸோ இதையும் தாண்டி அந்த அல்சர் க்யூர் ஆகிறதுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகள், உணவுகள் எல்லாமே ரொம்ப நம்ம கவனமாக சாப்பிடணும். உணவே மருந்து, இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கக்கூடிய உணவே நம்ம குடல் பகுதியில், வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை குணமாக்கக்கூடிய மாதிரி உணவுகள் தான் நம்ம சாப்பிடணும். பேசிக்காக இந்த அல்சர் யாருக்கெல்லாம் வரலாம், அல்சர் வந்தால் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு இருக்கும், யாருக்கு வரலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்பொழுது ரொம்ப நேரமாக நம்ம வந்து ஃபுட்டு சாப்பிடாம இருக்கிறோம், ரொம்ப நாள் பட்னி இருக்கக்கூடிய நபர்கள். இதில் முக்கியமாக சொல்லும்பொழுது உடல் எடையை நான் வந்து குறைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்றது, ஒரு வேளை தான் சாப்பிட்றது, பசிக்கு நம்ம சாப்பிட்றது இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த அல்சர் கம்ப்ளைண்ட் வந்து ஃபுட்டை நிறைய நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக நமக்கு அசிட் அதிகமாக செக்ரேட் ஆகி இந்த அல்சர் பிரச்சனை ஏற்படும். அடுத்ததாக நம்ம நிறைய மெடிசன்ஸ் சாப்பிட்றோம். ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பெயின் கில்லர்ஸோ இல்லை ஸ்டீராய்டு, ஸ்லீப்பிங் பில்ஸ், சைக்காலஜி ரிலேட்டடாக சைக்காட்ரிக் டேப்லெட்ஸ் நம்ம வந்து நிறைய சாப்பிட்றோம்னாலும் அல்சரை வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதற்கு அடுத்ததாக நீண்ட காலமாக பிளட் ப்ரெஷர் இருக்குது. ஸோ நமக்கு ஹைப்பர் டென்ஷன், அதிகமான ரத்த அழுத்தம் இருக்குனாலும் நமக்கு அல்சர் ஏற்படலாம். நம்ம உடலில் பித்தம் அதிகமாகும் போதும் அல்சர் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் முக்கியமாக இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள், இரவு நேரத்தில் வந்து சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால நிச்சயமாக அல்சர் கம்ப்ளைண்ட் வரும். ஸோ இதெல்லாமே அல்சர் வருவதற்கான காரணங்கள். அல்சர் இருந்தால், வயிற்று புண்கள் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் தெரியும்? இது வந்து சித்த மருத்துவத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அல்சர் அப்படின்னாவே குன்மம் அப்படின்றது தான் பெயர். குன்மம் அப்படின்னா ஸோ வயிறில் புண்ணு இருந்தாலே அந்த பேஷண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கையை வந்து வயிற்றில் வச்சுட்டு முன்னோக்கி குனிஞ்சிருப்பாங்க, நிமிர்ந்து உட்காரவே விடாது. அந்த அளவுக்கு சிவியரான ஒரு சிம்டம்ஸ் இருக்கக்கூடியதான் நம்ம வந்து குன்மம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த குன்மம் வந்து எட்டு வகையான குன்மம் அது சொல்கிறாங்க. அதாவது இந்த வாதம், பித்தம், கபம் இதை பேஸ் பண்ணியும் நம்ம எடுக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய பெயின் இதை பொறுத்தும், உணவை பொறுத்தும், உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை பொறுத்தும் நமக்கு இந்த குன்மம் அப்படின்ற பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த எட்டு வகையான குன்மத்தை எந்த மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், என்னென்ன உணவு முறைகள் எடுக்கலாம்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அல்சர் இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஜெர்ட் அப்படின்னு சொல்லுவோம், G E R D. So gastro oesophageal reflux disease. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அல்சர் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம். நம்மளோட ஈசோஃபேகஸில் இருக்கக்கூடிய ஏதாவது இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக நமக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஏற்பட்டு நெஞ்சு பகுதியில் எரிச்சல் வர்றது, இல்லை வயிற்று பகுதியில் ஸ்டொமக்கோட இன்னர் லேயர், மியூக்கஸ் லேயர் எல்லாமே புண்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஆசிட் செக்ரிஷன் அதிகமாக இருந்தாலும் நமக்கு அல்சர் பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அடுத்ததாக எப்பவுமே ஒரு நாசியா, வாமிட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாந்தி வர மாதிரி இருக்கிறது, வயிறு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிறது. அல்சர் இருந்தால் ஒரு சிலருக்கு என்ன ஆகுனா வெயிட் லாஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அல்சர் இருக்கிறவங்க வெயிட் கெயின் ஆகிறதும் நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா பசிச்சுக்கிட்டே இருக்குங்க, ஆசிட் அதிகமாக செக்ரேட் ஆகுது, பசிக்க பசிக்க நான் சாப்பிட்டுட்டு குண்டானது தான் மிச்சம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். அதே மாதிரி அல்சர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு அடிக்கடி வியர்வை அதிகமாக வர்றதை நம்ம பார்க்குறோம். சடனாக வந்து வயிறு எரிச்சல் வந்த உடனே அடுத்த நிமிஷம் எக்ஸசிவாக சலைவேஷன், வாயில் அதிகமான உமிழ்நீர் வர்றதோடு வியர்வை அதிகமாக வர்றதும் பார்க்குறோம். கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தொந்தரவும் இருக்கும். அப்படி மோஷன் போகும்போது ஒரு சிலருக்கு கருமை நிறத்தில் மலம் வெளியேறுதுன்னா அல்சர் அதிகமாகி உள் உறுப்புகள், அதாவது உள்ளே வந்து நம்ம மியூக்கஸ் மெம்பரைனில் ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம். அல்சர் அதிகமாக அதிகமாக நிறைய பேருக்கு என்னென்னா உள்ள பெர்ஃபரேஷன் அப்படின்னு சொல்கிறோம், துளை வந்து ஏற்படுற மாதிரி ஒரு நிலைமை, உள்ளவே நமக்கு இன்டர்னல் ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு காலகட்டத்தில் இப்படியே அல்சர் தொடர்ந்து இருந்துச்சுன்னா இது கேன்சராக, புற்றுநோயாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அல்சர் இருந்தால் உடனடியாக ஆரம்ப காலகட்டத்தில் இதை வந்து சரி செய்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். நம்ம எடுக்கக்கூடிய அந்த மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்கிறது டெமுல்சன்ட் அப்படின்னு சொல்கிறோம். டெமுல்சன்ட் அப்படின்னா உள்ளழலாற்றி, உள்ளே இருக்கக்கூடிய புண்களை, அந்த அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தத்தை தணிக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம எடுத்து உணவாகவோ இல்லை மருந்தாகவோ நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகுதுன்னு சொல்லலாம். அல்சர் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா போதுமான அளவு தண்ணீர் நிச்சயமாக தினமும் குடிக்கிறத வழக்கத்தில் வச்சுக்கோங்க. தண்ணீர் சரியாக குடிக்காமல் இருந்தாலும் ஆசிட் அதிகமாக செக்ரேட் ஆகிறதுக்கு, செக்ரேட் ஆன ஆசிட் ஆசிட் வந்து உணவை செரிக்காமல் உள்பகுதியில் புண்களை ஏற்படுத்தும். அதனால் போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எடுக்கக்கூடிய உணவில் நிறைய காரமோ இல்லை ஸ்பைசி ஃபுட்ஸ் நிறைய எடுக்கிறோம். ஸோ காரமான உணவுகளோ இல்லை ஸ்பைசி ஃபுட்ஸ், மசாலா சார்ந்த உணவுகள் நிறைய எடுக்கிறது, எண்ணெய் நிறைய எண்ணெய் இருக்கக்கூடிய உணவுகள், அவுட் சைட் ஃபுட்ஸ் நிறைய இருக்குது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த அல்சர் கம்ப்ளைண்ட் நிச்சயமாக வருது. ஸோ இது எல்லாமே நம்ம தவிர்க்கிறது நல்லது. காலையில் கொஞ்சமாக மோர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மோர் குடிக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் என்ன பண்ணுன்னா ஸ்டொமக்கில் மியூக்கஸ் லேயரில் இருக்கக்கூடிய புண்களை அது வந்து குணமாக்குது. ஸோ காலையில் கொஞ்சம் மோர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மோரில் சில சித்த மருந்துகள் இருக்குது, அதை வந்து சேர்த்து நம்ம குடிக்கலாம். அப்படி சொல்லும்போது தான் இந்த குங்குளிய பருப்பம் அப்படின்னு சொல்கிற ஒரு மெடிசன் இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணணும்னா மோரோட ஒரு இரண்டு சிட்டிகை அளவு கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே நம்ம குடிக்கலாம். ஸோ தினமும் இதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமான ஒரு பலன் நமக்கு தரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பாதாம் பிசின், மோரில் இந்த பாதாம் பிசின் சேர்த்தும் நம்ம குடிக்கலாம். பாதாம் பிசின் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு நைட்டே தண்ணீரில் ஊற போட்டுட்டு அதை காலையில் தண்ணீரில் கலந்தோ இல்லை மோரில் கலந்தோ டெய்லி காலையில் குடிக்கும்போது உள்ள நம்ம ஆசிட் செக்ரிஷன்னா நைட் நம்ம உணவு சாப்பிட்டு ஒரு ஏ எட்டு மணி எட்டு இல்லை பத்து மணி நேரம் ஆகியிருக்கும். அப்போ ஆசிட் செக்ரிஷன் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம இந்த பாதாம் பீசினை மோரில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா தினமும் காலையில் உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் வந்து குணமாக ஆரம்பிக்கும். அடுத்து ஸ்பெஷலாக பார்த்தோம்னா ஏலாதிச்சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ எக்ஸலண்ட்டாக எவ்வளவு நாள்பட்ட நமக்கு அல்சராக இருந்தாலும், நிறைய பேர் இந்த அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா எண்டோஸ்கோப்லாம் எடுத்து பார்த்துருப்பீங்க, கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொ சொல்லி போட்டிருக்கோம், உள்ளே வந்து ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்குன்னு போட்டிருக்கோம். ஸ்டொமக்கோட ஃப்ரண்ட்லேயோ இல்லை பேக் சைடில் எந்த இடத்துல நமக்கு வந்து அதிகமான பாதிப்பு இருக்குன்றது எண்டோஸ்கோப்பில் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி பாதிப்பு இருக்கக்கூடியவங்க, உணவே எடுக்க முடியலன்னு சொல்கிறவங்க, இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அதிகமாக இருக்குது, அல்சர்னால வாய்ப்பகுதியில் மவுத் அல்சரும் நிறைய பேருக்கு வரும். வாய்ப்பகுதியிலையும் புண்கள் இருக்குது அப்படின்றவங்க இந்த ஏலாதி சூரணத்தை பயன்படுத்தலாம். இந்த ஏலாதி சூரணம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஏலக்காய் ஏலக்காய் தான் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இதில் வந்து சேர்த்துருக்குறோம். இந்த ஏலாதி சூரணத்தில் ஏலக்காயோட நமக்கு அதிமதுரம், சீரகம், அதாவது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய மூலிகைகள் எல்லாமே இதில் சேருது. இது எல்லாமே சேர்த்து இதில் கொஞ்சமாக கற்கண்டும் சேர்த்து வரும். இதில் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலோட கலந்து குடிக்கணும். இது பாலோடு கலந்து குடிக்கும்போது நிச்சயமாக நம்ம உள்ள பாலோடு தான், பால், நெய், தேன் இது எல்லாமே நம்ம அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க மருந்தோடு சேர்த்து எடுக்கக்கூடியது. அப்போ பாலோடு சேர்த்து எடுக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் ஆற ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஏலாதி சூரணம் ஒரு அரை கிளாஸ் பாலில் நல்லா ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறோன்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த ஏலாதி சூரணம் அப்படின்ற மெடிஸ் மெடிசனை நம்ம கலந்து குடிச்சிடணும். காலையிலே குடிக்கும்போது அந்த உணவுக்கு முன் குடிக்கும்போது இது புண்கள் மேலே எல்லாம் ஒரு கோட்டிங், ஒரு லேயர் மாதிரி படிய ஆரம்பித்து புண்களை ஆற்ற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம உணவு எடுத்தோம்னா அந்த அல்சர் அல்சர்னால வயிறு எரிச்சல் வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ எடுக்கக்கூடிய உணவே வந்து பார்த்தோம்னா நிறைய காய்கறிகள் காய்கறிகளை வந்து நம்ம பொரியல் மாதிரியோ இல்லை பொரிச்சோ இல்லை எண்ணெயில் தாளிச்சோ எடுக்க வேண்டாம். வேக வைத்து அதில் வந்து கொஞ்சம் சீரகத்தூள், லேசாக உப்பு சேர்த்து நம்ம தினமும் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான உணவுகள் நம்ம சாப்பிடும்பொழுது தான் ஈஸியாக ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய, வயிற்றுக்கு உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் வந்து ஆற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கீரை வகைகளில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணணும். கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்போது மணத்தக்காளி கீரை, வெந்தயக்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை, இந்த கீரைகள் எல்லாமே நம்ம தினமுமே உணவில் ஒரு ஒரு கீரை வகைகள் நெய் சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது நெய், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது வயிற்றுக்கு உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் நிச்சயமாக குணமாக ஆரம்பிக்கும். இப்போ முக்கியமாக அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் இருக்கும்பொழுது இந்த புண்கள் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மலச்சிக்கல் இல்லாமலும் பார்த்துக்கணும். இரவு நேரத்தில் நம்ம உறங்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கடுக்காய் பொடியோ இல்லை நிலாவாரை பொடியோ நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். முக்கியமாக இந்த நிலாவாரை பொடிக்கு வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றலும் இருக்குது. சிலருக்கு அல்சர் அப்படின்னு சொல்லும் போது ஸ்டொமக்கில் மட்டும் இல்லை, குடல் பகுதியிலும் சின்ன சின்ன புண்கள் இருக்கும். அந்த புண்கள் இருக்கிறதுனால இரிட்டேஷன் ஏற்பட்டு தான் நம்ம இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் ஏற்படுது. சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறேன், இல்லை வாய் பகுதியில் எப்படி புண்கள் இருக்கோ அல்சர்னால சிலருக்கு மோஷன் போகக்கூடிய ஆசனவாய் பகுதியிலும் எரிச்சல் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி உள்ள குடல் பகுதியில் இருக்கக்கூடிய மொத்த புண்களையும் ஆற்றுவதற்கு நம்ம இந்த நிலாவரை சூரணமும் இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் தேங்காய் பால், தேங்காய் பாலில் ஒரு சிட்டிகை அளவு சுக்கு பொடியும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து இந்த தேங்காய் பாலை ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வேளை நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் வந்து ஆற ஆரம்பிக்கும். அதிகமாக இந்த சிட்ரிக் ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய பழங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தினமும் வந்து ஒரு சிறு துண்டு வாழைப்பழம் எடுக்கலாம். இதனோட கொய்யா கொய்யா இந்த மாதிரியான பழ வகைகளோட நம்ம காய்கறிகளும் வேக வைத்து சாப்பிட்டுட்டு வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் மிக விரைவில் ஆற ஆரம்பிக்கும். அடுத்தது நம்ம ஃபுட் வந்து ஒன்ஸ் டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேருக்கு உடம்பு அப்படி ரொம்ப ஒட்டி போய் அனிமிக்காக இருப்பீங்க அல்சர் இருக்கக்கூடியவங்க. ஸோ அவர்கள் எல்லாமே இந்த மாதிரியான உணவு முறையும் நான் சொன்ன இந்த மெடிசன்ஸும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஒரு பத்து பதினைந்து நாட்களில் உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் ஆற ஆரம்பித்து அடுத்ததாக உணவு வந்து டைஜஷன் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமாக உடல் எடையும் அதிகரிக்கும். அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா உணவு முறையில் இந்த மாற்றங்களும் சித்த மருந்துகளும் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா நிச்சயமாக குணம் பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.